வந்திருக்க, உன் தொழிலுக்காக வருமானத்துக்காக கேட்டு வந்திருக்க. உன் தொழில முன்னேற்றமே இல்லப்பா.
அம்மா அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நல்ல வார்த்தை. அதே போல வருமானமே இல்லப்பா.
அண்ணே அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நல்ல வார்த்தை. கடன்ல தான் இப்ப போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதை அடைக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியலப்பா, எனக்கு அடைச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அடைச்சிடுவோமாடா? கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல. எந்த ஊர்ல இருந்து வர்ற?
இல்ல அதெல்லாம் இருந்தா சொல்லிடுவேன்.
நான் செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் இல்ல, மறந்துட மாட்டேன் இல்ல, செஞ்சு கொடுக்குறேன்டா.
அப்படி இருந்தா
உன் வாழ்க்கையிலேயும் நிம்மதி இல்லாம இருக்க, அதையும் எனக்கு சரியாகி கொடுப்பான்னு கேட்டது. அதாவது குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு யாரு கூட இருக்கான்னு கேட்டு வந்திருக்க. ஆமாடா, குழப்பம் இருக்கு, ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க, தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியுதுல?
முனியராஜ் சிவகாசி.
இதனாலேயே நிம்மதி இல்லாம நீ எங்க எங்க போறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 2 இடத்துக்கு போனேன், ஆனா எதுவுமே நடக்கல. நல்ல வார்த்தை சொல்றாங்கப்பா, பேரும் புகழோட நல்லா பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா தப்பா இருக்கு. ஆனா ஆளுகளை கூப்பிடுறாங்க, பட் நம்மளுக்கெல்லாம் வரல, உனக்கெல்லாம் வரவே இல்லை. உண்மையா பையாடா?
வெங்கராஜ் முனீஸ்வரன் அருப்புக்கோட்டை.
உண்மைதான், அதுதான்.
ஆனா எனக்கு இங்க வந்து என்னப்பா இவ்வளவு எளிமையா இருக்கீங்க, ஆனா இருந்தாலும் உங்கள்கிட்ட மக்களும் இருக்கிறாங்க, கூப்பிட்டு நல்லா தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு இப்ப வரிசையில் நிற்கும் போது பார்த்துக்கிட்டே இருந்தேன். உண்மைதானடா? மற்றவங்கெல்லாம் கூட ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படியே போ, அப்படியே இந்த அங்க போய் அவனை பாரு இவனை பாருன்னு அனுப்பி விட்டுறாங்க. தவிர நீங்க என்னப்பா எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மைதானடா? சரியாகி கொடுத்துருவோம்டா, வாழ வச்சிருவோம். அதே போல வருமானத்தை நிலையா கொடுத்துறேன், கடன் இல்லாம நான் தூக்கி மேல உட்கார வச்சு கொடுக்குறேன். போதுமாடா? உன் குலதெய்வம் கூட இருக்குதான்னு பார்த்தேன். உன் குலதெய்வத்தை தான் நான் விடாம நீ பிடிச்சிக்கணும், மறந்துடவே கூடாது. என்ன நீ பிடிக்கிறியோ இல்லையோ, உன் குலதெய்வத்தை விடாம பிடிச்சிரு. நல்ல வார்த்தை கேட்டு, அது செயல்பாடு இல்லாம தான் இருக்கு. நல்ல வார்த்தை கேட்டுக்கணும், அதை நம்ம செயல்படுத்துவோம். சொல்ற வார்த்தை புரியல? நீ என்ன செய்யற, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். நான் ஒரு கனி கொடுப்பேன், நீ ஒரு கனி வாங்கிக்க. நான் ஒரு கனி கொடுப்பேன், நீ ஒரு கனி வாங்கிக்க, மறந்துடக்கூடாது. அந்த கனி என்ன செய்யறேன்னா ரெண்டையுமே ஒன்னா மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சு உன் குலதெய்வத்துக்கு 11 காணிக்க, எனக்கு ஒரு 11 காணிக்க, ரெண்டு பேரும் சேர்த்தே முடிஞ்சு வச்சிருக்கணும். மறந்துடக்கூடாது. ஒரே மஞ்சள் துணியில ரெண்டு கனியுமே முடிஞ்சு வச்சிருக்கணும். அது உன் குலதெய்வத்துக்கு நினைச்சு வச்சிருக்கணும், இது நான் நினைச்சு வச்சிருக்கணும். சொல்ற வார்த்தை புரியுது இல்ல?
புரியுது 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 ஐயா.
புரியுது இல்ல? இந்தபடி கண்டிப்பா முடிஞ்சு வை. சொல்ற வார்த்தை இல்ல, 11 11 காணிக்கையும் சேர்த்து முடிஞ்சு வை. உன் குலதெய்வத்துக்கு எனக்கு மறந்துடக்கூடாது.
ரெண்டு 11 ஒரே
ஒரே துணியில மறந்துடக்கூடாது. அதே போல நல்ல வார்த்தை கேட்டு உன்னை கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வர்றேன். இந்தபடி ஒண்ணு தவறுனதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். சொல்ற வார்த்தை புரியுதுல? ஏன்னா இதுக்கெல்லாம் சங்கடம்லாம் பட தேவையே இல்லை. அது நம்மளுடைய கவனக்குறை, உள்ள வைக்க முடியல, அவ்வளவுதான். சொல்ற புரியல? ஐயோ தவறிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. சரிதானே? பயப்பட தேவையில்லை. என் கையில இருந்து நான் உனக்கு கொடுத்துட்டாலே என்னுடைய சக்தி இறக்கி கொடுத்துருக்கேன்னு அர்த்தம். சொல்ற புரியல? ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதை நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். இதை குழப்பத்தை ஏற்படுத்தி விடு. அதாவது வீட்டுல இருக்க குழப்பத்தை சரி பண்ணி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாதா? யாரோ அதாவது யார் இடைஞ்சல் இருக்காங்களோ அவங்கள உடச்சு கொடுத்துறேன்.
சரி.
உடச்சு விட்டு ஓட வச்சுடுறேன். போதும்ல? உனக்கு சரியாகி கொடுத்தா போதும்ல? வாழ்க்கை சரியாக கொடுத்தா போதும்ல?
போதும்.
இதை சாப்பிட்றதுல குடிக்கிறதுல பயன்படுத்திடு.
சரி
ரெண்டே தடவை மறந்துடக்கூடாது. எந்த வேலையா இருக்கட்டும், ஆனா 2 தடவையா இருக்கணும்.
சரி.
மறந்துடக்கூடாது மனே. இந்த படி உன் வருமானத்தை பெருக்கி கொடுக்குறேன், கடன் இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன், முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
கம்பெனியில் கொஞ்சம் பிரச்சனை.
ஏனே நான் தான் சரியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வாடா.
வாங்க வாங்க.